பொங்கல் விழாவையொட்டி தள்ளி வைக்கப்பட்ட யுஜிசி நெட் தேர்வு வரும் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் பணிக்கான யுஜிசி நெட் தகுதி தேர்வு மற்றும் பிஹெச்டி படிப்புக்கான நுழைவுத் தேர்வு ஜனவரி மூன்று முதல் பதினாறாம் தேதி வரை நடைபெறும் என தேசிய தேர்வு முகமை அறிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் ஜனவரி பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி பொங்கல் பண்டிகை நாட்களாக இருப்பதால் அன்றைய தினங்களில் நடைபெறும் நெட் தேர்வை மாற்றியமைக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி நடைபெறுவதாக இருந்த நெட் தேர்வு தள்ளி வைக்கப்படும் என்றும் புதிய தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தேசிய தேர்வு முகமை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் புதிய தேர்வு தேதியை என் டி ஏ நேற்று அறிவித்தது. அதன்படி ஜனவரி பதினைந்தாம் தேதி நடைபெற இருந்த நெட் தேர்வு ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி ஒரே ஷிப்டில் நடத்தப்படும் எனவும் கூடுதல் விவரங்களை தேசிய தேர்வு முகமை இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.